ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பழைய ஸ்மார்ட் போன்களுக்கான ஆதரவை WhatsApp நிறுத்துகிறது. எனவே புதிய போன்களுக்கு அப்கிரேட் செய்யுமாறு பயனர்களுக்கு WhatsApp அறிவுறுத்தி வருகிறது. WhatsApp ஒரு பிரபலமான டிஜிட்டல் தளமாகும். இது கோடிக்கணக்கான பயனர்களை கொண்டுள்ளது. ஆனால் சில ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் போன்களுக்கான ஆதரவை ஜனவரி ஒன்று முதல் WhatsApp நிறுத்துகிறது. பழைய ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் போனில் WhatsApp பயன்படுத்தினால் போனை அப்கிரேட் செய்ய வேண்டும். தற்போதைய காலத்தில் டிஜிட்டல் தளங்களில் தினமும் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு வருகிறது. அந்த வகையில் WhatsApp நிறுவனமானது புதிய அம்சங்கள் மற்றும் ஏ ஐ தொழில்நுட்பத்தை கொண்டு புதிய அப்டேட்களை வழங்கி வருகிறது. பழைய ஆண்ட்ராய்டு மற்றும் ஐபோன்கள் என சில மாடல்களில் WhatsApp வேலை செய்யாது என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இந்த ஸ்மார்ட் போன்களில் WhatsApp இயங்காது. WhatsApp not work on these smartphones from Jan ஒன்று. இந்த போன்கள் WhatsAppின் புதிய அம்சங்களை ஆதரிக்காததால் பழைய ஸ்மார்ட் போன்களுக்கான ஆதரவை WhatsApp நிறுத்துகிறது. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் சாம்சங் கேலக்ஸி எஸ் மூன்று, கேலக்ஸி நோட் இரண்டு, கேலக்ஸி எஸ் மூன்று, கேலக்ஸி எஸ் நான்கு mini, H T C One X, One X, Desire ஐநூறு, டிசையர் அறுநூற்று ஒன்று, Sony Xperia Z, Xperia S P, Xperia T, Xperia V L G Optimus G, Nexus நான்கு, ஜி இரண்டு மினி, ஏழு ஒன்பது பூஜ்ஜியம், Motorola, Moto G, Razr H D, Moto E இரண்டாயிரத்து பதினான்கு ஆகிய ஸ்மார்ட் போன்களில் WhatsApp ஆதரவு நிறுத்தப்படும்.